சி, அம்மாட்ட ஒரு ஷூ வாங்கி தாங்க, ஷூ வாங்கி தாங்கன்னு கேட்டா வாங்கி தராங்களா? காலு என்ன கடி கடிக்குதுப்பா. இந்த ஷூவை முதல்ல மாத்தி தொலையணும்.
கட்டுமல்லி கட்டி வச்சா, வட்ட கருப்பு பொட்டு வச்சா, சந்திரனை நெட்டு வச்சா, சார பாம்பு இடுப்ப வச்சா.
பெரிய மானாசின்னு நினைப்பு மனசுல.
பே, பொறாம புடிச்சவளே. ஏட்டி, வீட்ல யாருடி? என் பிள்ளைகளா? ஏலாயி. ஐ ஆச்சி. ஏட்டி போங்கட்டி அங்கிட்டு. ஆச்சி தரையில ஓடுற பூச்சின்னு சொல்லிட்டு. எப்பா, ரெண்டு முட்டியும் என்ன வலி வலிக்குதுப்பா. ஆத்தாக்காரிக்கு போன் பண்ணா எடுக்கிறாள்வளா? என்னத்துக்கு கடந்து சண்டை போட்டு கிடக்கியல்வே? அங்க தெருமுக்குல வர வரைக்கும் கேக்குது.
ஆமாச்சி, நான் இவதான் டெய்லி இதான் வேலை இவளுக்கு. ஓயாம என்கிட்ட சண்டை இழுத்து கத்திக்கிட்டே கிடப்பா. அவள்கிட்ட நல்லா சொல்லுங்க.
யாரு? நான் சண்டை இழுக்கிறேன்னா நீ சண்டை இழுக்கிறியா? வாயை மூட்டு பேராம் சொல்லிட்டேன். ஏ பிள்ளைகளா, ஏ எதுக்கு இப்படி சண்டை போடுறிய ரெண்டு பேரும்? இந்த ஆச்சி ஆளுக்கு 50 பைசா தாரேன், ரெண்டு பேரும் கடையில போய் முட்டாய் வாங்கி தின்னுங்க, சண்டை போடக்கூடாதுமா. என்னது, 50 பைசாவா?
என்னது 50 பைசாவா?
ஏ பிள்ளைகளா, என்ன 50 பைசாவான்னு வாயை திறக்கிறிய? 50 பைசாவும் ஒரு ரூபா தானே. இந்தாங்க, ரெண்டு பேரும் ஆசை சாக்லேட் போய் வாங்கி தின்னுங்க போங்க.
ஏ ஆச்சி, ஆச்சி என்னதான் சொல்றீங்க நீங்க? இன்னும் எந்த காலத்துல இருக்கீங்க? 50 பைசா சின்ன பிள்ளைகள் கூட வாங்காது. 50 பைசா கொண்டு ஆசை சாக்லேட் வாங்கி திங்கணுமா?
ஏய், என்ன சொல்றிய? 50 பைசாவை கொண்டு நாங்களாம் அந்த காலத்துல ஒரு பெட்டி நிறைய சாமாங்க வாங்கிட்டு வருவோமே. 50 பைசாவை சின்ன பிள்ளை கூட வாங்காதா? ஆச்சி, எங்களுக்கு அம்மா நிறைய 50 பைசா தந்திருக்காங்க. இந்த 50 பைசாவை நீங்களே வச்சு போகும்போது பஸ்ல டிக்கெட் எடுத்துட்டு போங்க ஆச்சி.
அவ்வளவுதான் சூர்யா, அந்த 50 பைசாவை கொண்டு டிக்கெட் எடுக்க போனா பஸ் கண்டக்டர் ஆச்சியை நடு வழியில இறக்கிட்டு ஓடிடுவான்.
ஏட்டி, என்னைய போட்டு நக்கல் அடிச்சுக்கிட்டாட்டி கிடக்கியல்வே. ரெண்டு பிள்ளைகளை என்ன பாடுபடுத்துவதுமா? வாயை கேளு வாயே. அம்பைசா வாங்கினா வாங்குங்க, இல்லாட்டி போங்க. ரொம்ப நாள் கழிச்சு பார்க்க வந்திருக்கமே, பிள்ளைகளுக்கு ஒரு அம்பைசா கொடுக்கலாமேன்னு ஆசையா எடுத்தா இப்படி வாய் பேசுறியல்வே.
ஆச்சி, அதானே நான் சொல்றேன், அந்த 50 பைசா நீங்களே வச்சுக்கோங்க, எங்களுக்கு வேண்டாம் சரியா? நீங்க முட்டாய் வாங்கி தின்னுங்க, ஏன்னா உங்களுக்கு தான் பல்லு இல்ல.
எவ்வா என்னன்னு போங்கம்மா. எப்பா என் முட்டி ரெண்டு என்ன வலி வலிக்குது, நான் செத்தால உட்கார போறேன். உன் அம்மாவை கூப்பிடுத்த.
ஐயையே, ஏன் ஆச்சி, ஆச்சி எதுக்கு தரையில உட்காருங்க, சோபால உட்காருங்க. ஏன்
என்னத்த சுவாபாவம், அது கல்லு மாதிரி இருக்கும். அதுலலாம் நமக்கு உட்கார்ந்தா சரிப்படாதுப்பா. காலு ரெண்டையும் நீட்டி தரையில உட்கார்ந்தாதான்ப்பா நமக்கு நல்ல நிம்மதியான உறக்கம் வரும். எப்பா ஏச்சும் அம்மாவை கூப்பிடுறியா இல்லையாக்கி?
இந்தா கூப்பிடுறேன் ஆச்சி. எம்மா, ஏ எம்மா, ஏ எம்மா, சீக்கிரம் வாங்கய்யா. எம்மா ஆச்சி வந்திருக்கேன் வாங்க. ஏ எம்மா, எம்மா எப்ப வந்தீங்க? யாத்தையே புள்ளைவளா, ஆச்சி வந்தோடனே என்ன கூப்பிட வேண்டியதானே? எம்மா காப்பி குடிக்கிறீங்களாமா?
எப்பா எப்பா இப்பதான்ப்பா வந்து உன் பிள்ளைகள் ரெண்டு இடையே வழியாக்கி எடுத்துட்டு வாப்பா. போய் எனக்கு கொஞ்சம் காப்பி தண்ணி கொண்டு வா, முடியல என்னால, ரெண்டு முட்டி என்ன வலி வலிக்குது.
இவள்வளா, இவள்வ என்ன செஞ்சாள்வ? ஏக்கி என்னைக்கு செஞ்சீள்வ ஆச்சிய? எம்மா நான் உன்கிட்ட ஒரு உண்மை சொல்லட்டுமா? நீ இந்த மாதிரி கத்திக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், ஆச்ச மாதிரி உனக்கும் முடியெல்லாம் கொட்டி மொட்டையாயிருவ பாத்துக்க. அதனால சத்தத்தை கொஞ்சம் கம்மி பண்ணு.
ஏ பியாதியில போவா, என்னன்னு சொல்லுது பாரு. ஏ அப்பா, இதுகிட்ட வாய் கொடுத்து தப்பிக்க முடியாதுமா. எம்மா இருங்க, நான் உங்களுக்கு காப்பி தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஏ மல்லி பூ வச்சி வச்சி வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. ஏகி எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி கக்க புக்கேன்னு சிரிக்கிறீர்களே? எம்மா மோகினி சிரிச்ச மாதிரியே இருக்குமா, கொஞ்ச நேரம் சிரிக்காதியம்மா. ஆச்சி எதுக்கு இப்ப இந்த பாட்டு படிச்சியே? ஏ இந்த பாட்டு நல்லா இருந்துச்சுல்ல, அதனால இந்த பாட்டு படிச்சேன். வரும்போது இந்த பாட்டு கேட்டுட்டு வந்தம்மா, மண்டைக்குள்ள இந்த பாட்டு தான் ஓடிட்டே இருக்கு, அதான் படிச்சேன். ஏ மல்லி பூ வச்சி வச்சி வாடுதே.
அதான பார்த்தேன், நானும் எங்க நீங்க உங்க மொட்டை மண்டையில மல்லிகைப்பூ வச்சு வச்சு வாடுதுன்னு நினைச்சிட்டேன்.
ரெண்டு பிள்ளைகளுக்கும் கொழுப்பா பாரு, மொட்டை மண்டையாம மொட்டை மண்டை. உங்களுக்கும் வயசாச்சுன்னா இப்படிதான் ஆகும். மொட்டை மண்டையா மொட்டை மண்டை. போங்கம்மா போங்க, உங்க ஆத்தாக்காரி ரெண்டு பேரையும் வச்சு என்னென்ன சமாளிக்கிறதோ தெரியல. என் புள்ள கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது என் புள்ள எவ்வளோ நல்லா குண்டு குண்டுன்னு இருந்தா, இப்ப பாரு துரும்பா இழைச்சி போயிட்டா. இந்த ரெண்டையும் போட்டு மேய்க்கிறதுக்குள்ள என் புள்ள டெய்லி படாத பாடு படுறா போலயே.
அம்மா துரும்பா இழைச்சிட்டாங்களா? ஐயோ ஐயோ.
ஆச்சி உங்க வாயி நீங்க உருட்டுங்க. ஏன் என்ன ரெண்டு பேரும் கக்க புக்கேன்னு சிரிச்சுட்டே இருக்கீங்க? உருட்டுங்க, நான் உருட்டுங்க உருட்டுங்க, சோத்த சட்டியில போட்டு பரட்டுங்கன்னு சொல்லிட்டு. உன் அம்மா கறியை இன்னும் காணும். காப்பி தண்ணி போட போனாளா இல்ல காப்பி பொடி செய்ய போயிருக்காளா?
ஏ அலாய், ஐயா, ஏ அம்மா, எம்மா கொஞ்ச நேரம் இருங்கம்மா. எம்மா பால் ஃப்ரிட்ஜ்ல இருக்க நினைச்சா பால் இல்லம்மா. ஏ அலாய், கடையில ஓடி போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு ஓடியா ஓடியா. இந்த வீட்ல நான் மட்டும் தான் இருக்கேன், நான் வேலை செய்யறதுக்கு. ஏன் அவள்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
ஏக்கி அம்மா இப்ப உன்னை போதானே சொன்னாங்க, எதுக்கு நீ தேவையில்லாம என்னை வம்புக்கு இழுக்கிற? நான் மட்டும் தான் போகணுமா கடைக்கு, நீ போக மாட்டியா? போவேன், வாய்க்கு வாய் பேசிக்கிட்டே இருக்க.
சூர்யா இப்படி கத்திக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், படி ராத்திரி நீ தூங்கும் போது ஃபுல்லா ஆச்சிய மாதிரி உனக்கு மொட்டை அடிச்சு விட்டுருவேன் பாத்துக்க. இந்த கிராப்பு முடிய நானே கூட்டு போய் மொட்டை போட்டு விட்டுருவான் சொல்லிட்டேன். வாய்க்கு வாய் பேசுறத பாரு. ஐயோ ஐயோ.
ஏக்கி எல்லாரும் என் முடிய பார்த்து கிண்டலா பண்றீல்வ?
ஏ ஆச்சி, உங்களுக்கு எங்க முடி இருக்கு? முடிய பார்த்து கிண்டல் பண்றாளா முடிய? ஏக்கி அழாயி, வாயை பொத்திட்டு போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடாம சொல்லிட்டேன். வாய்க்கு வாய் பேசிக்கிட்டு இருப்பா. சட்டா எடுத்து சாத்து சாத்துன்னு சாத்துறா சரியா போகும். போறேன், போய் வாங்கிட்டு வாரேன். சீ, ஆனா நான் 10 ரூபாய்க்கு வாங்குவேன் கடையில சொல்லிட்டேன். பால் வாங்கவே முதல்ல துட்டு இல்ல, கடைக்காரன்ட்ட அக்கவுண்ட் தான் வைக்கணும். 10 ரூபாய்க்கு வாங்குவானா? 10 ரூபாய்க்கு.
ஏன் பிள்ளைகளா, ஏன் காயில காசு இல்லாமலே பால் வாங்க விடுற? ஏ இந்தா ஆச்சிட்ட எட்டனா இருக்கு, போய் பால் வாங்கிட்டு வா.
ஏய் அம்மா, இம்மா என்ன பேசுறீங்க நீங்க? இந்த காலத்துல எட்டனாக்கு பால் வாங்குவா? நீங்க கொஞ்ச நேரம் வாயை வச்சு சும்மா இருங்கம்மா.
எட்டனா உங்களுக்கு என்ன அவ்வளோ இலக்காரமாவா இருக்கி? எட்டனா வச்சுதானே அம்மா உன்னைய எப்படி ஊட்டி ஊட்டி வளர்த்த உனக்கு தெரியும் தானே? எட்டனாவை கொண்டு முட்டாய் வாங்கினா அவள திட்டுறாளுவே, எட்டனாவை கொண்டு பால் வாங்கினா நீ திட்டுற, என்னதான் நினைச்சிட்டு இருக்கீல்வே?
ஏ ஆச்சி, எட்டனாய்க்கு ஒரு சாக்லேட் கூட கிடைக்காது ஆச்சி. எட்டனாய்க்கு எப்படி பால் வாங்கிட்டு வர முடியும்? போங்கய்யா.
நீங்க தான் பால் காப்பி போட்டு போட்டு குடிக்கிறிய, நான்லாம் கடு காப்பி தான்ப்பா. தூளை போட்டோமா வெண்ணில ஆத்தனமா சீனிய போட்டோமான்னு கரைச்சி குடிச்சிருவேன். பால் காப்பி குடிக்கிறாள்வ பால் காப்பி.
எம்மா பால் விலை எவ்வளவு தெரியுமா? கால் லிட்டர் பாலே 18 ரூபா. நீங்க அம்பைசாவை கொண்டு இப்ப கொண்டு குடுக்கறியே, மடி அவளும் உங்களை கிண்டல் பண்ண தான் செய்வாள்வே.
என்னமோ போங்க. எப்பா இப்ப இருக்க விலைவாசியா? எப்பா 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 எப்பா, முதல்ல காப்பி தண்ணியை போட்டு தாமா, செத்த நேரம் இங்க சாயிறேன். நீ எதுக்கு ஏன் மூஞ்ச மூஞ்ச பாத்துக்கிட்டே இருக்க? அது ஒண்ணு இல்ல ஆச்சி, எங்க அம்மாக்கு இப்படி இருந்தா எப்படி இருக்குன்னு நினைச்சு பார்த்தேன்.
எங்க சூர்யா தான் என்னைய பத்தி அழகழகா நினைப்பா. என்னம்மா தங்கம், அம்மா பத்தி என்ன நினைச்சு பார்த்தமா?
எம்மா அது ஒண்ணு இல்லம்மா, நான் ஒரு இது நினைச்சு பார்த்தேம்மா.
அதான் என்னது சொல்லு, அம்மாட்ட சொல்லு. நீ சொன்னதை கேட்டுதான் அம்மா கிச்சன்ல இருந்து ஓடியார. சொல்லு, அம்மாட்ட சொல்லு.
ஆ, சொல்லலாமா வேண்டாமா? சொன்னா அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா? என்ன பண்ண? சரி சொல்லுவோம். ஏ ஏ சூர்யா, ஆத்தக்காரி கேட்டுட்டே இருக்கா, தரையில குனிஞ்சு என்னத்த பாத்துக்கிட்டு இருக்க?
சொல்லு, அம்மாட்ட சொல்லு.
அது வேற ஒண்ணு இல்லம்மா, ஆச்ச மாதிரி உங்களுக்கு வயசாகி இந்த மாதிரி முடியெல்லாம் கொட்டி மொட்டையானா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தேன், அதான் சொன்னேன்.
அட பக்கியலா, புள்ளைவளா இதுவே. சீ, எப்படிலாம் யோசிக்கிறோமா?
ஏட்டி ராத்திரி படுக்கும்போது பார்த்து படு, அவள ரெண்டு பேரும் உனக்கு வயசானா எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு உனக்கு மொட்டை அடிச்சு விட்டுற போறாளுங்க, பாத்துக்க.
எம்மா நீங்க கொஞ்ச நேரம் வாயை வச்சு சும்மா இருங்கம்மா. ஏய் அம்மா, கடையில பால் பாக்கெட் இல்லையா? சாயந்தரம் தான் வருமா.
இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், வெண்ணியா போட்டு வெறும் தூள சர்க்கரையை போட்டு எனக்கு கடுங்காப்பி குடுன்னு. பால் காப்பி குடிக்கிறாளாம், பால் காப்பி. போ எனக்கு கடுங்காப்பி போட்டு எடுத்துட்டு வா.
வெறுங்காப்பியை போட்டு எடுத்துட்டு வாரேன். அம்மா சொன்ன மாதிரி ராத்திரி இவள்வ தூங்க விட்டு எனக்கு மொட்டை அடிச்சு விட்டுருவாள்வளோ, பயமாவே இருக்கே. இந்த ரெண்டு புள்ளைகளும் எப்படி யோசிக்குது அம்மா.
ஏ அலாயி, நீ எதுக்கு இப்படி ஆம்பளை பையன் மாதிரி முடிய வெட்டியிருக்க? பொம்பளை பிள்ளை மாதிரி நல்லா சடை பின்னி ரிப்பன் கட்ட வேண்டியதானே?
ஆச்சி அது பேஷன் ஆச்சி, நாங்கெல்லாம் அப்படிதான் இருப்போம்.
என்னவோ பேசனு போசனுன்னு சொல்லிட்டு என்னன்னு பம்பர கொத்தா கொத்தி வச்சிருக்குதுவம்மா.
ஏ சூர்யா இங்க வா. ஏக்கி சூர்யா, அம்மா உன்னை தானே கூப்பிடுறாங்க. ஆச்சா பார்த்து என்னதுக்கு இப்படி மெய் மறந்து உட்கார்ந்திருக்க நீ? போ.
அம்மா அடிக்க கூப்பிடுறாளா இல்ல வேற எதுக்கு கூப்பிடுறாளான்னு தெரியலையே. இவள்கிட்ட காப்பி தண்ணி போட சொல்ற நேரத்துக்கு நான் செத்த நேரம் தூங்கியாவது எந்திரிச்சிருப்பேன். கல்யாணம் கட்டி கொடுக்கும் போதுதான் சோம்பேறியா இருந்தான்னா இன்னும் சோம்பேறியா தான் இருக்காப்பா.
ஆச்சி அது உங்களுக்கு இப்பதான் தெரியுமா?